இந்த NPP அரசாங்கமானது தான் இந்த அரசை அல்லது இந்த இலங்கை அரசாங்கத்தை ஆளுகின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது ஆட்சியை தாங்கள் ஏற்றுக்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில், ஆட்சியை நடத்துகின்ற சந்தர்ப்பத்தில் தாங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்குவோம் என்று சொல்லியும் அல்லது இதிலே இருக்கக்கூடிய பாதிப்பான விடயங்களை நீக்குவோம் என்று சொல்லியும் அந்த விஞ்ஞாபனத்திலேயும் அல்லது தேர்தல் மேடை பிரச்சாரங்களையும் அது இந்த NPP அரசாங்கத்தின் anura dissanayake அவர்களின் தலைமையில் இருந்த அந்த கட்சியின் பிரதிநிதிகள் வாக்களிக்க முன்பு தங்களது வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார்கள். ஆனால் இன்று வரைக்கும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. இன்று வரைக்கும் பலர் இன்று வரைக்கும் இந்த சிறைச்சாலையில் இந்த சட்டத்தினூடாக பல்லாண்டு காலமாக சிறைபிடிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. இது சட்டமாக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. நாங்கள் இன்று இந்த ஊடகத்தில் ஊடாக இந்த விடயத்தை நாங்கள் பேசுவது கூட அது சட்டமாக்கப்பட்ட பின்னணியில் நாங்கள் பேச முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். ஆகவே அனைத்து சிவில் அமைப்புகளும் சட்டத்தரணிகளும் சர்வதேச சமூகங்களும் இதனை தடுப்பதற்கான சட்ட வரைவை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றாமல் விடுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். நான் கண்டுமணி லவகுசராசா, வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர். குறிப்பாக இலங்கையின் வடகிழக்கு பிரதேசத்திலேயே கடந்த பல ஆண்டு காலமாக இடம்பெற்ற யுத்தத்தின் பிரகாரம் தமிழ் மக்கள் குறிப்பாக அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் எம்மிடத்தே பதிவாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த வடகிழக்கிலேயே இடம்பெற்ற யுத்த கால பகுதியில் குறிப்பாக தமிழ் மக்களினை அடக்குவதற்காகவும் அல்லது அவர்களை ஒரு நீண்டகால சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தும் முகமாகவும் இலங்கை அரசாங்கமானது 1983ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேயே பயங்கரவாத தடைச்சட்டம் என்று சொல்லப்படுகின்ற PTA சட்டத்தினை சட்டமூலமாக்கி வடகிழக்கிலேயே இந்த மனிதுரிமை செயற்பாட்டாளர்களையும் அல்லது பாதிக்கப்பட்டவர்களையும் இந்த சட்டத்தின் ஊடாக பல வகையான பாதிப்புக்குள்ளாக்கின பதிவுகளும் ஆதாரங்களும் தரவுகளும் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமாக்குவதற்கு அல்லது நீக்குவதற்கான பல நடவடிக்கைகளை வடகிழக்கிலே இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள், அரசியல்வாதிகள், சட்டத்தரணிகள் போன்றோர் இந்த தேசத்திலேயும் சர்வதேசத்திலேயும் பல வகையான பரிந்துரைகளை மேற்கொண்டிருந்த போதும் அந்த பயங்கரவாத சட்டம் முற்றுமுழுதாக இலங்கையிலே ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்களினால் அது நீக்கப்படவும் இல்லை, அது திருத்தத்துக்குள்ளாக்கப்படவும் இல்லை. இருந்த போதும் 2019 18 19வது காலப்பகுதியிலே இருந்த நல்லாட்சி அரசாங்கமானது இதனை திருத்துவதற்கான ஒரு புதிய சட்ட வரைவை, அதாவது CTA என்று சொல்லப்படுகிற கவுண்டர் டெரரிசம் ஆக்ட் என்று சொல்லப்படுகின்ற சட்ட வரைவை கொண்டு வந்தது. அதுவும் எங்கட சிவில் அமைப்புகளின் சில நடவடிக்கைகளால் அதுவும் நிறைவேற்றப்படாமல் ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேயே ATA என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்ட வரைவையும் இந்த இலங்கை அரசாங்கம் கொண்டு வந்திருந்தது. அதுவும் சட்டவரைவாக்கப்படவில்லை. ஆனால் தற்பொழுது இந்த காலப்பகுதியிலேயே ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த NPP அரசாங்கமானது தான் இந்த அரசை அல்லது இந்த இலங்கை அரசாங்கத்தை ஆளுகின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது ஆட்சியை தாங்கள் ஏற்றுக்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில், ஆட்சியை நடத்துகின்ற சந்தர்ப்பத்தில் தாங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்குவோம் என்று சொல்லியும் அல்லது இதிலே இருக்கக்கூடிய பாதிப்பான விடயங்களை நீக்குவோம் என்று சொல்லியும் அந்த விஞ்ஞாபனத்திலேயும் அல்லது தேர்தல் மேடை பிரச்சாரங்களையும் அது இந்த NPP அரசாங்கம் இந்த அனுர திசாநாயக் அவர்களின் தலைமையில் இருந்த அந்த கட்சியின் பிரதிநிதிகள் வாக்களிக்க முன்பு தங்களது வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார்கள். ஆனால் இன்று வரைக்கும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. இன்று வரைக்கும் பலர் இன்று வரைக்கும் இந்த சிறைச்சாலையில் இந்த சட்டத்தினூடாக பல்லாண்டு காலமாக சிறைபிடிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. இந்த காலப்பகுதியில் 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியிலேயே இந்த NPP அரசாங்கமானது பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பதற்கான ஒரு சட்ட வரைவை இலங்கையிலே எதிர்வரும் மாதங்களில் சட்டம் மூலமாக்குவதற்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது என்பதை கேள்வியுற்றிருக்கின்றோம். உண்மை இது கடந்த கால பயங்கரவாத தடை சட்டத்தை தாண்டி அல்லது அதன் பலத்தை அல்லது அதன் காத்திரமான பயங்கரமான ஒரு நடவடிக்கையை தாண்டி இதுவும் ஒரு பாரதூரமான ஒரு விடயத்தை கொண்டு வர போகிறது என்பதை நாங்கள் இந்த சட்டவரைவை வாசிக்கின்ற நேரத்தில் நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். ஆகவே இந்த பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பதற்கான சட்ட வரைவு என்பது அல்லது சட்டம் என்பது உண்மையிலே எங்களைப் போல சிவில் அமைப்புகளையும் அதே நேரம் பாதிக்கப்பட்ட மக்களையும் அதே நேரம் ஊடகவியலாளர்களையும் ஒரு நசுக்குகின்ற அல்லது அவர்களின் செயற்பாடுகளை மட்டுப்படுத்துவதாகவே இருக்கிறது. ஆகவே இது உண்மையிலேயே எங்கட வடகிழக்கிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற எங்கட தமிழ் பேசும் மக்களின் நீதி அல்லது உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத வகையில் முடக்கப்பட போகின்றோம் அல்லது நாங்கள் அடக்கப்பட போகின்றோம் இந்த சட்டம் அமுலுக்கு வருகின்ற சந்தர்ப்பத்தில். ஆகவே வடகிழக்கிலே இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளாக இருக்கட்டும் அல்லது சட்டத்தரணிகளாக இருக்கட்டும் அல்லது சர்வதேச சமூகங்களாக இருக்கட்டும், இன மதங்களை தாண்டி இந்த பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பதற்கான இந்த திட்ட சட்ட வரைவினை பாராளுமன்றத்தில் ஒரு சட்டமாக நிறைவேற்றாத வகையில் நாங்கள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதிக்கு முன்பு எங்களோட கருத்துக்களை நாங்கள் வழங்கி அதை கடந்த காலங்களில் CTA, ATA போன்ற சட்ட வரைவுகள் கிடப்பில் இருப்பதை போன்று இந்த PSTA என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பதற்கான சட்ட வரைவை நாங்கள் கிடப்பில் நாங்கள் வைப்பதற்கான நடவடிக்கையை நாங்கள் மிக விரைவாக எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது சட்டமாக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை நாங்கள் இன்று இந்த ஊடகத்தில் ஊடாக இந்த விடயத்தை நாங்கள் பேசுவது கூட அது சட்டமாக்கப்பட்ட பின்னணியில் நாங்கள் பேச முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். ஆகவே அனைத்து சிவில் அமைப்புகளும் சட்டத்தரணிகளும் சர்வதேச சமூகங்களும் இதனை தடுப்பதற்கான சட்ட வரைவை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றாமல் விடுவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக ஒரு நாட்டிலே பயங்கரவாதத்தினை அல்லது பயங்கரவாதத்திலிருந்து அந்த நாட்டை பாதுகாப்பதற்கு சர்வதேச நியமங்களின் அடிப்படையில் இவ்வாறான சட்டங்கள் இயற்றப்படுவது வழமை. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் PTA இருக்கலாம் அல்லது இந்த வரப்போகின்ற அந்த PST என்று சொல்லப்படுகின்ற சட்ட வரைவாக இருக்கலாம். இது முற்று முழுதாக தமிழ் மக்களை அடக்குகின்ற அல்லது ஒடுக்குகின்ற அல்லது ஜனநாயக ரீதியாக போராடுகின்ற மக்களை ஒடுக்குகின்ற ஒரு சட்டம் வரைவாக இருக்கிறது. ஆபத்தான ஒரு விடயமாகவே இருக்கிறது. ஆகவே சர்வதேசமும் இதில் கவனத்தில் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. சர்வதேச நியமங்களின் அடிப்படையில் இந்த சட்டங்களை சட்ட வரைவுகளை உருவாக்கி அதை சட்டம் மூலமாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே இந்த இப்போ ராஃபிலே இருக்கின்ற அந்த சட்ட வரைவு உண்மையிலே எங்களுக்கு ஒரு பாதகமானது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் திட்ட தெளிவாக இந்த சமூகத்துக்கும் இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்ல விரும்புகின்றோம். நன்றி.